குறித்து ஒரு தவறான அபிப்பிராயம் கொண்ட மனுஷனாக இருக்கிற இந்த சவுல் என்ற வாலிபனுக்கு இந்த காரியம் ஒரு பெரிய ஒரு திடுக்கிடும் தகவலாக இருக்கிறது. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான். இயேசுவை அவன் பார்த்ததில்லை, இயேசுவை நேரடியாக துன்பப்படுத்தினதில்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை இப்பொழுது அந்த இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்திருக்கிறார்னு நினைக்கிற பொழுது எப்படி இருக்கும்? மனசு யோசித்து பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து உங்களை அந்த இடத்துல வைத்து பாருங்க. இந்த மனுஷன் செய்கிறதை போல நாம் செய்யவில்லை, நாம நல்லவர்கள், இப்படி தான் நம்முடைய மனம் சொல்லும். இயேசு கிறிஸ்துவை நம்ம துன்பப்படுத்துகிறது இல்லை, நாங்கள் அவரை நேசிக்கிறோம், அவரை விசுவாசிக்கிறோம், அவருடைய ஊழியர்களை தாங்குகிறோம், தசமம் கொடுக்கிறோம், காணிக்கை செலுத்துகிறோம், திருவிருந்தில் பங்கு கொள்ளுகிறோம். இப்படித்தான் நம்முடைய சுயநீதி காணப்படும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் 6வது அதிகாரத்தில், ஏனெனில் 4வது வசனம் முதல் கொண்டு 6 வசனம் வரை வேதம் சொல்லுகிறது. 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். மறுதளித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியினால் மனம் திரும்புதலுக்கு ஏதுவாய் அவர்களை புதுப்பிக்கிறது கூடாத காரியம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மறுபடியும் சிலுவையில் அறைகிறான். மறுபடியும் யார் சிலுவையில் அறைகிறது? ரோமாபுரி சிவர்கள் அல்ல, விசுவாசிகள். ஒரு தாரம் பரிசு பிரகாசிக்கப்பட்டும் பரமை ருசி பார்த்தும் பரிசுத்தாவை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையும் இனி வரும் உலகத்தின் பலன் ருசி பார்த்தும் எல்லா சத்தியமும் தெரியும், ஞானஸ்தான் தெரியும், அபிஷேகம் தெரியும், ஆராதனை தெரியும், ஊழிய ஒழுங்கு என்ன எல்லாமே தெரியும். கொஞ்ச நாட்கள் உத்தம விசுவாசியாக இருக்கிறாங்க. அதன் பிறகு வாழ்க்கையில் உலகத்தினுடைய மயக்கம் வருகும். மயக்கம் என்றால் என்ன? என்னைய உள்ள நாள் போய் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அந்த ஒப்பிடுதல் வரும். சில சமயத்தில் அந்த ஒப்பிடுதல் வந்துடும். நீங்கள் சொல்லி யாராவது வந்திருப்பாங்க, அவங்க சந்திக்கப்படுவாங்க, அவங்க ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. காயின் வழி தான், வழியெல்லாம் இதுதான். காணிக்கை மொத மொத அறிமுகப்படுத்தினது காயின், அவர் கைவிடப்பட்டுட்டார். காணிக்கையினால் கர்த்தரிடத்தை சேர முடியாது, அது ஒரு பகுதி தான் என்பது காயினுடைய வழி நமக்கு சொல்லுகிறது. ஆனால் காயின் அந்த கோவப்பட்டு என்ன செய்கிறார்? அந்த மனுஷனை சகோதரனை கொன்று போட்டு விடுகிறார். காயினுடைய வழி. ஆகையால் அந்த மறுதளித்து போகிறதெல்லாம் அக்கம் பக்கம் பார்க்கறது, ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுகிறது, தேதி போட்டு ஜெபிக்கிறது. சில பாடுகளுக்கென்றே தெரியாது, அது தொட்டதெல்லாம் தங்கம் என்பதை போல ஒரு உபதேசம் அவர்களுக்குள்ளே வரும். எதை கேட்டாலும் தருவார் இல்லையா? ஒன்றும் தரல, ஒன்றும் நடக்கலை, நான் தசமாங்க கொடுத்தது வீணு, நான் காணிக்கை செலுத்துனது வீணு. ஊழியர்கள் பெருக்கி கொண்டே போகிறான். ஊழியக்காரர்கள் என்னமோ மேலே வந்து கொண்டிருக்கிறாங்க, ஆனால் நான் மட்டும் கீழே போய் கொண்டு, இந்த மாதிரிலாம் வரும். பின்மாற்றத்தினுடைய அடையாளம் சொல்கிறேன் நான். இப்படிப்பட்டவர்களும் இயேசுவை மறுதளிக்கிறவர்கள் சிலுவையில் மறுபடியும் அலைகிறார்கள். ஊழியரை தூஷிக்கிறவர்களும் இயேசுவை மறுதளிக்கிறாங்க. இயேசு நல்லவர், அவர் ஊழியர் கெட்டவர் என்று சொன்னால் இந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கிறது அர்த்தம். எங்கேயோ சரியாக வாங்கியிருக்குது, இது உத வாழ்க்கையில் வேற மாதிரி வாங்கியிருக்கு. வாழ்க்கையில் வாங்கின அடிகள் அவர்களை அப்படி செய்ய வைக்கிறது, கடைசியில் மறுதளித்து விடுகிறாங்க. நம்ம